நண்பர்களே, இங்கே லண்டனில் ஜேவிபியின் செயலாளர் நாயகம் டில்வின் சில்வா வந்திருந்தார். பல இடங்களுக்கும் அவர் பயணம் செய்ய இருக்கின்றார் இங்கே ஐரோப்பிய நாடுகளில். முக்கியமாக இந்த பயணத்தின் நோக்கம் மற்றும் ஜேவிபியினுடைய நிலைப்பாடு. இப்ப இலங்கையில இந்த புத்தர் சிலை விவகாரம் பூதாகரம் எடுத்து வருகிறது. ஜேவிபி இன்னும் தமிழர்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்குமா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த கூட்டத்தில் லண்டனில் நடைபெற்ற அல்பர்டனில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட சட்டத்தரணி நிஸ்தார் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அங்கு என்ன விஷயங்கள் பேசப்பட்டன என்பது தொடர்பாக நாம் இன்று அவரிடம் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் சட்டத்தரணி நிஸ்தார் அவர்கள்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அனஸ் அவர்களே.
சரி, இப்ப இந்த ஜேவிபி கூட்டத்துக்கு நீங்கள் சென்றிருந்தீர்கள். இங்கே யார் பெரும்பாலான மக்கள் வந்திருந்தார்கள்? TAMIL மக்கள் வந்திருந்தார்களா? சிங்கள மக்கள் வந்திருந்தார்களா? யார் வந்திருந்தார்கள்?
பொதுவாக எல்லா மக்களும் வந்திருந்தார்கள். சிங்கள மக்கள், TAMIL மக்கள், முஸ்லிம் மக்கள் என்று. ஆனால் அதுக்கு முன்னால் அந்த நுழைவு வாயிலுக்கு முன்னால் சுமார் 100-125 அளவுக்கு குறையாமல் TAMIL இளைஞர்கள், யுவதிகள் எல்லோரும் டில்வின் சில்வா அவர்களுக்கும் இன்றைய என்பிபி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். புலிக்கொடிகள் ஏந்தப்பட்டிருந்தன, நிறையவே பாதைகள் ஏந்தப்பட்டிருந்தன. இந்த அரசாங்கம் ஒரு பயங்கரவாத அரசாங்கம், தமிழர்களின் தாயக உரிமை, தாயக நிலம் அவர்கள் உரிமை என்ற கோஷங்கள் நிறையவே அங்கே செய்யப்பட்டது. போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் எந்தவித அசம்பாவிதங்களும் இல்லாமல் சுமூகமாகவே எல்லாம் நிறைவேறியது. அது அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது குறிப்பிட்ட நேரத்துக்கு சற்று பிந்தியே டில்வின் சில்வா அவர்களின் கூட்டம் ஆரம்பமாகியது. அதிலே நிறைய தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் வந்திருந்தார்கள். குறிப்பாக முன்னை நாள் ஆரம்பகால போராளி TAMIL ஒரு மகன் மேடையிலே இருக்க வைத்து கௌரவிக்கப்பட்டார். அதே போல ஒரு TAMIL இளைஞன் அங்கே ஒரு பெரிய ஒரு உரையை நடத்தினார். அதே போல அங்கே நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதற்கு சிங்களத்திலே ஒரு சிங்கள ஆண்மகனும், தமிழிலே தொகுத்து வழங்குவதற்கு ஒரு TAMIL பெண்மணியும் அங்கே கடமையாற்றியிருந்தார்கள். எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு ஒற்றுமையான சுமூகமான விடயங்களை நடந்தேறியதை என்னால் அவதானிக்க முடிந்தது.
சரி, இந்த இடத்துல இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக ஒரு விஷுவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதை நாங்கள் பார்த்துவிட்டு தொடர்ந்து பேசுவோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் வந்து என்ன என்ன நோக்கத்திற்காக நடத்தப்பட்டிருக்கிறது? ஏன் கிட்டத்தட்ட 100-125 பேர் வந்தாங்கன்னா, நான் இங்க உள்ள பெரிய அமைப்புகள்கிட்ட கேட்டேன், TAMIL புலம்பெயர் அமைப்புகள் என்று இயங்கக்கூடிய அமைப்புகள்கிட்ட கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், தாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை, ஏனெனில் டில்வின் சில்வாவோ அல்லது ஜேவிபி அரசாங்கம், தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது, ஆகவே அதனை குழப்பக்கூடாது என்று இங்கு உள்ள பிரபல்யமான அமைப்புகள் பல குறிப்பிட்டன. நான் தொலைபேசி அழைப்பில கேட்டேன். அப்ப இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள், புலிக்கொடியை ஏந்தி கொண்டு என்ன விஷயத்தை இவர்கள் சொன்னார்கள் அங்க?
இவர்கள் சொல்லிய முக்கிய விடயம்தான் தமிழர் பிரதேசம் தமிழர்களின் உரிமை என்பதும், இந்த அரசாங்கம் ஒரு பயங்கரவாத அரசாங்கம் என்றும், தமிழர்களின் உரிமைகளில் எல்லை மீறி கை வைக்கின்றது என்றும், தமிழர்களின் ஏற்கனவே யுத்த காலத்தில் கைப்பற்றப்பட்ட பிரதேசங்கள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை என்றும், அடுத்து அதே போல இந்த செம்மணி புதைகுழி படங்களையும் ஏந்தி கொண்டு வந்திருந்தார்கள். இதிலே உண்மையில் அவர்கள் என்ன செய்தியை சொல்ல வருகின்றார்கள் என்பது ஒரு சராசரி அறிவுள்ளவருக்கும் தெரியாமல் இருந்தது. ஏனென்றால் நான் சொன்னது போல அந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே தமிழர்கள் அதிகமாக கலந்து கொண்டார்கள், ஊடகவியலாளர்கள் வந்திருந்தார்கள். எல்லோருமே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே போல டில்வின் சில்வாவும் அல்லது மிஸ்ஸஸ் சோம வங்ச அவர்கள், முன்னே நாள் ஜேபின் செயலரின் மனைவி, அவங்க முன்னே நாள் போராளி, அவங்க சொல்லும் போதும் கூட இப்படியான சலசலப்புகள், இதை ஒரு சலசலப்பு என்றே குறிப்பிட்டிருந்தார். அது எல்லா சமூகத்திலும் இருக்கின்றது. சிங்கள பெரும்பான்மை சமூகமாக இருந்தாலும் சரி, TAMIL சிறுபான்மை சமூகமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் சிறுபான்மை சமூகமாக இருந்தாலும் சரி, இப்படியான சலசலப்பை உண்டாக்குபவர்கள் அங்கே இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு என்ன நோக்கத்துக்காக இதை செய்கின்றோம் என்று தெரியாமலும் இருப்பார்கள். அல்லது திட்டம் போட்டு எதிர்கட்சிகளின் வலையில் சிக்கியவர்களாக தங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் இதை செய்து நிகழ்த்தியுள்ளார்கள். ஆனால் நீங்கள் சொல்லிய ஒரு விடயம் இங்கே கோடிட்டு காட்டப்பட வேண்டியது. அதாவது இங்கே முன்னணி TAMIL அமைப்புகள் அல்லது TAMIL மக்களின் அரசியல் சமூக விவகாரங்களில் மிக ஆழமாக கால் பதித்து கனகாலமாக இங்கே செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் அங்கே காணக்கூடியதாக இருக்கவில்லை. அப்படியானவர்கள் இந்த எதிர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பதில் இருந்து நாங்கள் ஊகிக்கக்கூடிய ஒரு விடயம், இது ஏதோ ஒரு இந்த பிரிஞ்ச் குரூப் என்று சொல்வார்கள் அல்லவோ, ஏதோ ஒரு விடயத்துக்காக தாங்கள் எதிர்க்க வேண்டும், அவர் சிங்களவர் எதிர்க்க வேண்டும், அல்லது ஏதோ சிறிய அற்ப காரணங்களுக்காக இப்படியான விடயங்களை செய்திருப்பார்களே தவிர அதை சொல்லிக் கொள்வதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லை. மிக குறிப்பாக இந்த கூட்டத்துக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் அவர்கள் பாட்டில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் பாட்டில் அது சம்பந்தமாக இரண்டு வார்த்தைகளையும் கூட சொல்லியிருந்தார்கள் மிஸ்ஸஸ் சோமவம்சவும் டில்வின் சில்வா அவர்களும். அதை பற்றி நாம் தொடர்ச்சியான விடயங்களை கதைப்போம்.
இப்ப வந்து இது ஆரம்பத்துல நடந்ததா, இடையில நடந்ததா, இல்ல முடிவா? இன்னொரு விஷயம் சொல்றாங்க என்னன்னா, டில்வின் சில்வா அவர்கள் வெளியில போகும் பொழுது போக விடாமல் தடுத்தார்கள் என்று சொல்லி சொல்கின்றார்கள். அப்படி ஏதாவது நடந்ததா?
என்னை பொறுத்தவரை அப்படி நடக்கவில்லை. காரணம், நான் சரியாக 2 மணிக்கெல்லாம் அங்கே போய்விட்டேன். 2 மணி தான் குறிப்பிடப்பட்டிருந்த நேர அவகாசம் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக, ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் காரணமாக டில்வின் சில்வா பிரசன்னமாக இருக்கவில்லை அந்த குறிப்பிட்ட 2 மணி நேரத்தில். ஆகவே ஒரு 35 நிமிடம் வரையில் அங்கே எதுவுமே நடக்கவில்லை. இவர்கள் வெளியே இருந்து, பிரதான நுழைவாயிலுக்கு வெளியே இருந்து இவர்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களும் கட்டுப்பாடாக அமைதியான முறையில் கோஷங்கள் எழுப்பினார்களே தவிர அடித்து உடைப்பதற்கோ யாரையும் வற்புறுத்தி தாக்குவதற்கோ முயற்சிக்கவில்லை என்பது என்னுடைய பார்வை. அதே நேரத்தில் அங்கே போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தன. இது ஆரம்ப நிகழ்வு. ஒரு 35 நிமிடத்துக்கு பிறகு நான் உள்ளால் போய்விட்டேன். நான் போய் ஒரு 5 அல்லது 7 அல்லது 10 நிமிடத்துக்குள்ளால் டில்வின் சில்வாவும் அவருடைய கோஷ்டியும் வந்துவிட்டார்கள். அதன் பிறகு வெளியால் இருந்து எந்த சத்தமும் வரவில்லை. நிகழ்ச்சி முடிவில் கூட நாங்கள் வெளியேறும் பொழுது அங்கே யாருமே இருக்கவில்லை. என்னை பொறுத்தவரையில் அங்கே நிறைய கட்சியின் ஆதரவாளர்கள் அல்லது இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ள வருபவர்கள் நிறையவே டில்வின் சில்வா அவர்களுக்கு அப்பீல்கள் அல்லது லெட்டர்ஸ்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
சரி
அந்த நேரத்தில் சில நேரம் அவர் வெளியேறுவதற்கு காலதாமதமாக இருக்கலாம். ஆனால் எந்தவித அசம்பாவிதங்கள் நடப்பதற்கோ அல்லது இனி நடக்கும் என்பதற்கான சாத்தியப்பாடு அங்கே இருக்கவில்லை. சகல பிரதேசமும் அமைதியாக இருந்தன. போதிய அளவு வெளிச்சங்கள் இருந்தது. ஆகவே அங்கே மக்கள் கூடி நின்றதை கூட என்னால் காண முடியாமல் இருந்தது. ஆகவே அதை பற்றி
சரி, இப்ப இந்த மீட்டிங்கினுடைய இந்த ஒன்று கூடலினுடைய நோக்கம் என்ன? அவர் ஏன் வந்திருக்கின்றார்? இப்ப புலம் என்ன பிரச்சனை என்றா, இப்ப மிஸ்டர் நிஸ்தார், புலம்பெயர் தமிழர்களை வாங்கோ வாங்கோ என்று ஒரு பக்கத்தால கூப்பிடுகின்றார்கள். அங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கோ, நாட்டை கட்டி எழுப்புங்கோ என்று கூப்பிடுகின்றார்கள். ஆனால் இப்ப பலாலி விமான நிலையத்தில் கூட இன்டர்நேஷனல் விமான நிலையமாக மாற்றுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்றால் வடக்கு வந்து டெவலப் ஆயிடும் என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. அப்ப எல்லாம் சேர்ந்ததான் ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. இப்ப அவர்கள் துணிந்து சில விஷயங்கள்ல காரியமாற்ற முடியாமல் இருக்கிறது. ஏனெனில் சிங்கள இனவாதிகளையும் சமாளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆகவே இந்த மீட்டிங்கினுடைய நோக்கம் என்ன முக்கியம்?
முக்கியமாக இந்த ஒன்று கூடலின் நோக்கம் இந்த கட்சியின் ஸ்தாபக தலைவர் ரோஹண விஜயவீர அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் 36 வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டன. அதை நினைவு கூறும் முகமாகவும் அவர் தங்களுடைய இந்த கட்சிக்கு கொடுத்த அறிவுரைகள், பாடங்கள் என்பதை மக்கள் முன் எடுத்து சொல்வதற்காகவும், தாங்கள் இவ்வளவு காலமாக ஒரு பொது அரசியல் நீரோட்டத்திலே சேர்ந்து முதன் முதலாக ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தங்களுடைய கொள்கை சார்ந்த ஒரு ஒரு நிர்வாகத்தை மக்கள் மயப்படுத்தி மக்களுக்கு செய்து காட்ட வேண்டும் என்ற நிலையில் இருக்கும் பொழுது, இந்த நாட்டிலே நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு நாடு. ஆகவே இன ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சகலரும் இலங்கையன் என்று யார் யார் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கின்றாரோ அத்தனை ஆட்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. இது எங்களுடைய கனவு, இது என்னுடைய கனவு. அதாவது டில்வின் சில்வா அவர் சொன்னார்கள், இது என்னுடைய தனிப்பட்ட கனவு அல்ல, எங்களுடைய கட்சியின் கனவு. இதைத்தான் 70களில் ரோஹண விஜய அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டிருந்தார் அந்த கனவை. அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு அந்த கனவை நினைவாக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதனால் அவர் உயிர் தியாகம் செய்திருந்தார். அந்த உயிர் தியாகம் கூட இன்றைய நிலைக்கு பலமான ஒரு அத்திவாரமாக, ஒரு முதலீடாக அமைந்தது என்பதை யாரும் மறக்க முடியாது. அதை நினைவு கூறும் முகமாகவே இந்த கூட்டம் முக்கியமாக நடந்தது. அதன் பிறகு நீங்கள் சொல்லிய விடயம்தான் மக்களுக்கு அந்த செய்தியை சொல்ல வேண்டும். கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி இதே இடத்தில் 3 அமைச்சர்கள் இலங்கையிலிருந்து வந்திருந்தார்கள். நீதி அமைச்சர், சுகாதார அமைச்சர் மற்றும் சிறுவர்கள் பெண்கள் விவகாரத்துக்கான அமைச்சர்கள். இந்த மூவரும் கூட அழகாக ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் தமிழிலும் போல் சரோஜா போல்ராஜ் அவர்கள் மிக அழகாக தமிழிலும் அங்கே விடயங்களை சொல்லி, இது இந்த அரசாங்கம் என்பது உங்களுடைய அரசாங்கம், நீங்கள் நம்பிக்கை வைத்த அரசாங்கம், இலங்கையில் உள்ள மக்கள் மாத்திரம் எங்களுக்கு ஆதரவளித்து உருவாக்கப்பட்ட அரசாங்கம் அல்ல, வெளிநாட்டில் உள்ள அத்தனை இலங்கையர்களும் எங்கள் மேல் உள்ள உறுதியினால் நம்பிக்கையினால் தேர்ந்தெடுத்த ஒரு அரசாங்கம். ஆகவே அந்த உறுதிப்பாட்டுக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாக நாங்கள் நடக்காவிட்டால் இன்னும் 5 வருடம், மிச்சமுள்ள 3 வருடம் 11 மாதங்களில் உங்களுக்கு முன்னால் நாங்கள் வர முடியாது. எதை சொல்லி வரப்போகின்றோம்? ஆகவே நாங்கள் சொல்லியதை செய்து முடிப்போம், அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை என்ற ஒரு செய்தியையும் இவர் அன்றும் சரி இன்றும் சரி நேற்றும் சரி இந்த கட்சியினால் சொல்லப்பட்டதும் இந்த பிரயாணத்துக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்றாக நான் கருதுகின்றேன்.
இப்ப சரி, என்னன்னா இப்ப சிங்கள மக்களுடைய விஷயம் சரி, இப்ப TAMIL மக்கள் எவ்வாறு இந்த அரசாங்கத்தை பார்க்கின்றார்கள், எப்படி இந்த அரசாங்கத்தோடு ஒன்றிணைந்து வேலை செய்ய முடியும் என்ற கேள்வி இருக்கு இல்லையா?
நீங்கள் சொன்னது போலத்தான் இந்த உள்நாட்டில் உள்ள முக்கியமான முன்னணி TAMIL அமைப்புகள் உங்களிடம் சொன்னார்கள் என்று சொன்னீர்கள். அதாவது இந்த அரசாங்கத்தில் ஓரளவு நம்பிக்கை உண்டு, அல்லது இவர்களுக்கு ஒரு கால அவகாசம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காக சேர்ந்து பயணிப்பதில் எங்களுக்கு நன்மை உண்டு என்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்துள்ளார்கள். ஆகவே தான் நேற்றும் கூட அல்லது அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி நடந்த கூட்டத்தின் கூட அவர்கள் சொல்லிய விடயம், நீதி அமைச்சர் மிக தெளிவாக சொல்லிய விடயம்தான், தயவு செய்து இங்குள்ள தமிழர்களோ சிங்களவர்களோ முஸ்லீம்களோ இலங்கைக்கு ஒரு முறை வந்து பாருங்கள், அங்கே போய் உங்களுடைய சொந்த பந்தங்களை விசாரிக்காதீர்கள், பிற ஆட்களை விசாரியுங்கள், அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று நீங்களே புரிந்து கொள்வீர்கள். அதுதான் இப்பொழுது நிலைமை. அங்குள்ள மக்கள் ஏதோ ஒரு விடிவை அனுபவிக்கின்றார், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விடிவை, ஒரு மன ஆறுதலை அனுபவிக்கின்றார்கள். அதை நாங்கள் இடையிலே போட்டு உடைத்து விடக்கூடாது. அதற்கு ஒரு உறுதிப்பாட்டை வழங்க வேணும். அது உங்கள் கைகளில் உள்ளது. அதை செய்து முடிப்பதற்கான சக்தி எங்களிடம் உள்ளது. ஆனால் எங்கள் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாங்கள் ஒரு வருடத்தில் மந்திரமாயங்கள் செய்ய முடியாது. நடைமுறை சிக்கல்களில் சில பிழைகளை நாங்கள் செய்வோம். நாங்கள் ஏற்கனவே சொல்லிய விடயங்கள் அத்தனையும் அச்சுட்டாக செய்து முடிக்க முடியாது என்பது ஒருவருடைய வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட ஒரு அனுபவ பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு பெரிய விஷன், ஒரு பார்வை ஒரு இருக்கின்றது, இலங்கை எப்படி இருக்க வேண்டும் என்று. அதை ஓரளவு அடைந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதிலே முக்கியமாக பொருளாதார மீழ்ச்சி இந்த முறை வரலாற்றிலே என்றுமில்லாத வகையில் எங்களுடைய கஜானா நிரப்பப்பட்டுள்ளது. எங்களுடைய இந்த பட்ஜெட் பாதீட்டை உலக நாடுகள் வரவேற்கின்றன. தினம்
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இண்டிவிஜுவல்ஸ் மற்றும் TAMIL மக்கள், TAMIL அமைப்புகளை இன்னும் தடை செய்து வச்சுக்கொண்டு இவ்வாறான அழைப்பு சாத்தியமா என்ற கேள்வி இருக்குதானே. ஒரு பக்கம் இவ்வாறான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு மறுபக்கம் இவ்வாறு பேசுவது மட்டும் போதுமா?
நீங்கள் சொல்வது உண்மை. பேசுவது மாத்திரம் போதாது, செயல் வடிவில் காட்ட வேண்டும். அதைத்தான் நேற்று மிக தெளிவாக டில்வின் சில்வா அவர்கள் சொன்னார்கள். ஒரு நாடு நல்ல நிலையில் இருக்கும் போது அதை அதைவிட சிறந்ததாக ஆக்குவதற்கு பலமும் தேவையில்லை, பெரிய அறிவும் தேவையில்லை. ஆனால் ஒரு மோசமான நிலையில் உள்ள நாட்டை கையில் எடுக்கும் பொழுது அதை ஆக குறைந்த நல்ல நாடாக்குவதற்கு, நல்ல நாடாக்க வேண்டும் என்பதனால் எங்களுக்கு ஒரு அசாத்தியமான தைரியம் தேவை, மக்களின் ஆதரவும் தேவை. நீங்கள் சொன்னது போல நாங்கள் ஒரு விதத்தில் பேசிக்கொண்டு மறுவிதத்தில் வேறு விதமாக நடப்பதாக உங்களுக்கு ஒரு பிம்பம் இருந்தாலும் அது அப்படி அல்ல. நடைமுறை சிக்கல்கள் எங்களுக்கு தெரிகின்றன. நாங்கள் அந்த கதிரையில் போய் உட்கார்ந்த பிறகு வரும் எதிர்பாராத விடயங்கள், எதிர்பார்த்த செய்து முடிக்க முடியாத விடயங்கள், இன்னும் எதிர்பார்க்கவும் இல்லை, எதிர்பார்க்கவும் முடியாத என்ற நிலை இனி வரவிருக்கும் இடர்பாடுகள் என்று சகலதையும் நாங்கள் எதிர்கொண்டுதான் இந்த பயணத்தில் முன்னோக்கி செல்ல வேண்டும். அதற்கான சக்தி எங்களிடம் உள்ளது. நாங்கள் எங்களை பூர்ணமாக நம்புகின்றோம், நீங்களும் நம்பியுள்ளீர்கள். ஆனால் இப்பொழுது தேவைப்படுவது உங்களுடைய ஒத்துழைப்பு. வெறுமனே நாங்கள் உதாரணமாக பயங்கரவாத தடை சட்டம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குகின்றோம் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு நாங்கள் ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கக்கூடிய சம்பவங்கள் ஒன்றும் நடக்காது என்று வாழாவிருந்து விட முடியாது. ஆகவே மிக கவனமாக கையாள வேண்டும். இதுவரை நாங்கள் கடந்து வந்த பாதை மிகவும் கரடுமுரடான, கடினமானது. அதில் எதை எடுப்பது எதை விடுவது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயம். ஆகவே தான் இந்த வருட இறுதிக்குள் நிச்சயமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். அதற்கு புறம்பாக இன்னொரு சட்டம் அங்கே கொண்டு வரப்படும். அந்த சட்டத்திலே மிகவும் முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியது மனித உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும். அதில் வெளிநாடுகளும் மிக முனைப்பாகவும் மிக அக்கறையாகவும் பார்த்து கொண்டிருக்கின்றன. அவை எல்லோருடைய கவனத்தையும் நாங்கள் வெறுமனே திசை திருப்பிவிட முடியாது. அன்டில் நாங்கள் எதை சொன்னோமோ அதை செய்து காட்டும் வரையும் அந்த நிலையில் தான் இருக்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பே எங்களுக்கு தேவை. இதுதான் அவர்கள் திருப்பி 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 இலங்கை மக்களுக்கு
திருப்பி திருப்பி சொன்ன விஷயம். ஆனா என்னன்னா, இந்த இனவாதத்தை அவர்களால ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறதா? ஏன்னா நான் ஒரு கார்ட்டூனோடு பார்த்தேன், டெய்லி மிரரோ என்ன ஒரு பத்திரிகையில, லங்காதி டெய்லி மிரர், எனக்கு ஞாபகம் மறந்துட்டுது. இப்ப ஞானசார தேரருக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்கா விளங்குறார், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் விளங்குறார். நீங்க பாத்தீங்களா தெரியா? ரெண்டாவது முறை ஞானசார வந்து பிரித்தூளை கட்டி விடுறார் அவருடைய கையில. அப்ப இப்படியான ஒரு குழப்பகரமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இனவாதம் தொடர்பாக கை வைக்க முடியாத கையறு நிலையில அனுரகுமார திசாநாயக்கா இருக்கிறாரா?
என்னை பொறுத்தவரையில் இந்த அரசாங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாகிய நிலையில், அல்லது ஜனாதிபதி பதவியேற்ற ஒரு வருடமாகிய நிலையில் இனவாதம் தலை தூக்கவில்லை என்று எமக்கு தெரிகின்றது. ஆனால் இனவாத அஜெண்டாவில் ஈடுபட்டவர்கள் ஏதோ ஒரு வகையில் அதை திருப்பி எடுப்பதற்கு முயற்சிப்பார்கள் என்பது வெள்ளிடை மலை. ஆனால் இந்த நிதர்சனத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு அங்கே இனவாதம் பேசப்படுகின்றதா அல்லது இனவாத செய்கைகள் நடக்கின்றதா என்று பார்க்கும் பொழுது அப்படியான ஒரு விடயங்களும் அல்ல. உதாரணமாக இந்த திருகோணமலையில் அந்த புத்தர் சிலை விவகாரம், அதை மிக தெளிவாக டில்வின் சில்வா எடுத்து கூறினார். அதாவது ஏற்கனவே அது ஒதுக்கப்பட்ட ஒரு காணி, அதிலே இவர் அதாவது மஹிந்த ராஜபக்ச அவருடைய கட்சிக்காரருக்கு ஒரு துண்டு காணியை கொடுத்துள்ளார் பிரைவேட்டாக. அந்த காணியிலே அந்த உரிமையாளர் என்று சொல்லிக் கொள்பவர் ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று அமைத்திருந்தார். அது சட்டப்படியானது. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த நிலத்துக்கு புறம்பான நிலத்தில் இவர் கட்டியிருக்கின்றார் என்பதற்காக அதை உடைத்தார். உடைப்பதற்கு அரசாங்கம் அறிவித்தல் கொடுத்துள்ளது. அதை பாதுகாத்துக் கொள்ளவும் அதன் மூலமாக ஒரு இனவாதத்தை கிளப்புவதற்குமாக அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு புத்த சிலையை கொண்டு அங்கே வைத்து விட்டார். அதாவது புத்தரை முதன்மைப்படுத்தி தன்னுடைய இந்த நில அபகரிப்புக்கு ஒரு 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 நியாயமான வழியை தேடுவதற்கு முயற்சித்திருக்கின்றார். ஆகவேதான் போலீசார் அந்த புத்தர் சிலையை அகற்றி விட்டார்கள். ஆனால் திருப்பி அதே இடத்தில் கொண்டு வைத்து விட்டார்கள். அதுக்கிடையில் ஒரு கோர்ட்டுக்கு ஒரு ரிட் மனு ஒன்று போயுள்ளது, ஹைகோர்ட்டுக்கு, இந்த விடயத்தை உடனடியாக தடை செய்யுங்கள் என்று. ஆகவே அதற்கு ஒரு முடிவை காண்பதற்கு முன்பாக நீதிமன்றம் உத்தரவளித்துள்ளது, இந்த இடத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்படவும் முடியாது இப்போதைக்கு முடிவு வரும் வரையும். அதே நேரத்தில் இந்த உரிமை கடையின் உரிமையாளர் சொல்பவர் இந்த கடை இருக்கும் நிலைக்கு அப்பால் எந்தவித அபிவிருத்தியும் செய்ய முடியாது, அது அப்படியே இரண்டும் அப்படியே இருக்க வேண்டும். நீதிமன்ற தீர்ப்பு எதுவோ அதை அடிப்படையாக வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று. ஆகவே இங்கு இனவாதத்தை தூண்ட முயற்சித்தது ஒரு பழைய அரசியல் கலாச்சாரத்தில் மூழ்கியுள்ளவர்களே தவிர இந்த அரசாங்கம் திட்டமிட்ட முறையிலோ அல்லது மறைமுகமாகவோ இனவாதத்தை அங்கே ஊக்குவிக்கவும் இல்லை, அதை நிறுத்தவும் இல்லை. இந்த கட்சியினுடைய அடிப்படை அம்சங்களில் மிகவும் உறுதியானதும் உன்னதமானதுதான், இனவாதம் ஒரு நாட்டில் இருக்குமானால் அந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. இனவாதத்தை வளர்ப்பவருக்கு அது ஆதாயத்தை கொடுக்குமே தவிர ஒட்டுமொத்த நாடு, ஒட்டுமொத்த பிரஜைகள் என்று பார்க்கும் பொழுது அது நாட்டுக்கும் அழிவு, ஒட்டுமொத்த சனத்துக்கும் அழிவு என்ற நிலையில் இனவாதம் இல்லாத ஒரு நாட்டை கட்டியெழுப்புவது தங்களுடைய இலக்கு அல்லது ஒரு கனவு. அதை நிறைவேற்றியே ஆகுவோம். அதற்கான பலம் எங்களிடம் உள்ளது. இப்பொழுது தேவைப்படுவது மக்களுடைய பொறுமையும் ஒத்துழைப்பும் என்றுதான்.
இப்ப நீங்க இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்கிறீர்கள்.
எஸ்,
அங்குள்ள நிலைமையை நீங்க எப்படி பார்க்கிறீர்கள்? மக்கள் என்ன நினைக்கிறார்கள்?
ஒரு வித்தியாசமான நிலைமைகள் தான் இருக்கின்றன. பொதுவாக என்னுடைய சுய அனுபவத்தில் மக்களுடன் கதைக்கும் பொழுது, பார்க்கும் பொழுது, இந்த அரசாங்கம் ஏதோ செய்ய முயற்சிக்கின்றது. அவர்கள் செய்வது சரியாக இருந்தால், அவர்கள் நினைப்பதை சரியான முறையில் செய்து முடிப்பார்களே இருந்தால் இந்த நாட்டுக்கு ஒரு விடிவை தரும் என்பதை எல்லோரும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த அத்தியாவசிய பொருட்களின், உதாரணமாக உணவுப் பொருட்களின் விலையில் உள்ள மாற்றங்கள், அதுகளில் மிகவும் கீழ்மட்டத்தில் உள்ளவர்களுக்கு சில சில கசப்புகள் இருந்தாலும் கூட, உதாரணமாக முஸ்லிம் சமூகத்தை எடுக்கும் பொழுது இனவாதம் இல்லாத ஒரு காலத்தை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இனி இனவாதம் தலை காட்ட முடியாத வகைக்கு இந்த அரசாங்கம் சில நடவடிக்கைகள் எடுக்கின்றது. இவர்கள் பழைய ஊழல்வாதிகள் அடைக்கின்றார்கள், ஆக குறைந்தது பிடிக்கின்றார்கள். இப்போ பொருளாதார நிலையை எடுத்துக்கொண்டால் அங்கே கஜானா நிரம்பியுள்ளது. இந்த நிலையில் இருக்கும் பொழுது இப்பொழுது மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் தற்காலிகமானது. இதே ஒரு ஸ்திரமான நிலையில் நாடு முன்னோக்கி செல்லும் பொழுது மக்கள் ஒரு இயல்பு நிலைக்கு எல்லோரும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை தரத்தை கொண்ட ஒரு நாடாக இது அமையும் என்பதில் அவர்கள் அக்கறை கொண்டுள்ளார்கள், விருப்பமும் படுகின்றார்கள். ஆனால் இதற்கு எதிரானவர்கள் இல்லாமல் இல்லை என்றும் இல்லை. பழைய அரசியல் கலாச்சாரத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய அரசியல் போக்கின் பழைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு இப்பொழுது இடமில்லை என்பதனால் தங்களுக்கு மேலதிகமான வருமானங்களை தேடிக்கொள்ள சந்தர்ப்பம் இல்லாதவர்கள் இந்த அரசாங்கம் எதை செய்தாலும் அதற்கு ஒரு ஏதோ ஒரு நொண்டிச்சாட்டு ஒன்று சொல்லி மக்கள் மத்தியிலே ஒரு பிழையான தப்பபிராத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார். அதிலே ஒரு அம்சம்தான் கடந்த 21ஆம் தேதி நுகேகொடையில் நடந்த இந்த எதிர்கட்சிகளின் ஒன்றுபட்ட எதிர்கட்சிகளின் கூட்டம். அதில் அதை பற்றி நேற்று டில்வின் சில்வா சொல்லும் பொழுது மிக ரெண்டு விடயங்களை சொல்லியிருந்தார். எங்களுடைய யூகே பிரதமர், முன்னைய நாள் யூகே பிரதமர் பிரசித்தி பெற்றவர்,
டேவிட் கேமரூன்,
மன்னிக்கவும்,
டேவிட் கேமரூனா போரிஸ் ஜான்சனா?
இல்லை இல்லை, எங்களுடைய பழைய யுத்தகால பிரைம் மினிஸ்டர், பேர் வருவதில்லை,
Winston Churchill.
Winston Churchill. அவர் சொன்னாராம், நீங்கள் ஒரு பயணம் செல்லும் பொழுது பின்னால் நாய்கள் குரைத்துக் கொண்டு வரும். ஒவ்வொரு நாய் குரைக்கும் பொழுது நீங்கள் நின்று அவர் அதற்கு கல்லடித்து துரத்த முயற்சிப்பீர்களே ஆனால் உங்களுடைய பயணம் தடைபடும். ஆகவே அந்த நாய் பின்னால் குரைத்துக் கொண்டு வரும் நாய்களை பற்றி அக்கறைப்படாமல் நீங்கள் முன்னேறி உங்களுடைய பயண இலக்கை நோக்கி செல்லுங்கள் என்று. அப்படி ஒரு விடயத்தை தான் தாங்கள் செய்து கொண்டிருப்பதாகவும், இப்படியான கூட்டங்கள் நேற்று அந்த 21ஆம் தேதி கூட்டத்தை தொடர்ந்து முழு நாடுமே சந்தோஷப்படுவதாகவும் கூறினார். இந்த சந்தோஷத்தை ரெண்டு வகையாக பிரித்தார். அதாவது அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களுக்கு ஒரு கொள்கை இல்லை, அந்த கொள்கையை நோக்கி இலக்கு இல்லை, அதை எவ்வாறு அடைய முடியும் என்பதற்கான வேலை திட்டம் இல்லை. ஆகவே அவர்கள் ஏதோ ஒரு வகை அதாவது இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு குறை கூறுவதற்காக அந்த மீட்டிங்கை நடத்தினார்கள், குறை கூறினார்கள், எல்லோரும் கைதட்டினார்கள்.
அதானே இப்ப நாமல் ராஜபக்ச பார்த்தா மீண்டும் மீண்டும் இனவாதம் தானே போயிட்டு மட்டக்களப்புல வந்து
எஸ் எஸ், அதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். அவர்கள் புதிய இலக்கு ஒன்றும் இல்லை, அவர்கள் புதிய இலக்கு.
சுமணரத்ன தேரரை போய் சந்திச்சு சொல்றார், நீங்க எல்லாரும் வாங்கோட. அவர் சொல்றார் 65 பேரோட நான் பஸ்ல வாரேன்னு சொல்றார். அப்ப போய் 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 இனவாத பிக்குகளை தான் சந்திக்கிறார்.
எஸ், அதான் ரொம்ப தெளிவாக சொன்ன, அவர்களுக்கு புது ஒரு இலங்கை பற்றிய ஒரு புது சிந்தனை இல்லை, ஒரு நோக்கம் இல்லை, ஒரு கொள்கை இல்லை, அதை நோக்கிய செயல்பாடுகள் இல்லை. ஆகவே இப்படியான ஒன்று கூடல்கள் செய்து ஒன்று இனவாதத்தை கக்குவது அல்லது இருக்கும் அரசாங்கத்தை திட்டி தீர்ப்பது என்பதற்கு அப்பால் அங்கே ஒன்றும் இல்லை. அந்த வகையில் அங்கே அந்த மீட்டிங், அந்த ஒன்று கூட கலந்து கொண்டவர்கள் சாப்பிட்டார்கள், சந்தோஷப்பட்டார்கள், டான்ஸ் ஆடினார்கள், அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள், நாங்களும் சந்தோஷப்படுகின்றோம் என்று கூறினார். ஏனென்று கேட்கும் பொழுது ஜனாதிபதி மிக தெளிவாக ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். எங்களுடைய அரசாங்கத்தின் மேல் உங்களுக்கு பிடிப்பில்லை, அல்லது நாங்கள் இந்த நாட்டை குழப்பி அடிக்கின்றோம் என்றால், இந்த நாட்டில் எங்களையும் விட சிறந்த ஒரு கொள்கை திட்டம் உள்ள அரசாங்கத்தை நீங்க கொண்டு வாருங்கள், மக்கள் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள், எங்களை புறந்தள்ளி விடுவார்கள். ஆனால் இப்பொழுது பார்க்கும் பொழுது, குறிப்பாக இந்த 21ஆம் தேதி நுகேகொட கூட்டத்தை பார்க்கும் பொழுது, அங்கே அவர்களுக்கு கொள்கையிலே இலக்குகள் இல்லை, அதை நோக்கிய வேலை திட்டம் இல்லை. அந்த வேலை திட்டத்தை சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான ஒரு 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 அர்ப்பணிப்பும் இல்லை. ஆகவே அங்கே ஒன்றும் நடந்துவிடப் போவதில்லை. அந்த வகை எங்களுக்கும் சந்தோஷம், அவர்களுக்கும் சந்தோஷம், முழு நாடும் சந்தோஷப்படுகின்றது. இப்படியே போனால் எங்களுக்கு எதிரிகள் இல்லை என்பதை மக்களும் தெரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொன்னார். ஆகவே அவர்கள் எவ்வளவு தூரம் தான் இந்த இனவாதத்தை மீண்டும் மீண்டும் புது வடிவில் அங்கே கட்டவிழ்த்து விட முயற்சி செய்தாலும் அது மக்களுக்கு மத்தியில் எடுபடுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு என்று அனைத்து சிங்கள மக்களும் கூட உணர்ந்துள்ளார்கள். இந்த இனவாதத்தை கக்குவதன் மூலம் யாருக்குமே வாழ்வில்லை, அவர்களுக்கும் வாழ்வில்லை. அவர்களுக்கு அப்படி ஒரு வாழ்வு இருக்குமானால் அது ஒரு பயந்த வாழ்வாகத்தான் இருக்கும் தவிர ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையாக இருக்க முடியாது. ஆகவே இனவாதம் களையப்பட வேண்டும். இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தமான நாடு. ஆகவே இந்த நாட்டு பிரஜைகள் அத்தனை பேரும் தங்களுடைய எதிர்கால சந்ததிக்கான ஒரு நல்ல நாட்டை விட்டுச் செல்வதற்காக ஒத்துழைப்பை தர வேண்டும் என்பதுதான் அவருடைய தாரக மந்திரமாகவும் அதை நோக்கிய விடயங்கள் தான் அவருடைய செயல்பாடுகளாகவும் அமைந்து கொண்டிருக்கின்ற என்ற வகையில் ஓரளவு ஆறுதல் அடையக்கூடியதாக இருக்கின்றது.
மிக நன்றி நிஸ்தார் அவர்களே. இவ்வளவு நேரமும் ஜேவிபியினுடைய மீட்டிங், அவர்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக உங்களுடைய அவதானங்களை தந்தீர்கள். மிக நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி, வணக்கம்.